Hello friends, இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான meen kulambu தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக சுவையாக இருக்கும். வஞ்சிர மீன் பெரிய மீனை கட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டு கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா meen kulambu ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கோங்க. சில பேர் கடுகு போட மாட்டாங்க, சில பேர் போடுவாங்க. நீங்கள் எப்படி போடுவீங்களோ போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு பூண்டு ஒரு 10 பல் போட்டுட்டு 2 பச்சை மிளகாய் போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளியை நறுக்கி சேர்த்து அதோடு நல்லா போட்டு வதக்கிக்குங்க. நான் சொல்கிற அந்த மெத்தடில் நீங்கள் meen kulambu வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கி அந்த நல்லா மசாலா வர்ற மாதிரி நல்லா வதக்கணும். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனும், குழம்பு மிளகாய்த்தூள் நீங்கள் வச்சுருப்பீங்கள அதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்ட பிறகு மீனை போடுங்க. எப்போவுமே மீனை வந்து நம்ம வந்து குழம்பு கூட்டி எல்லாம் பண்ண பிறகு நம்ம போடுவோம் கொதிக்கும் போது. இந்த மீனை பொறுத்த வரைக்கும் பெரிய மீனாக இருக்கு இல்லையா, துண்டெல்லாம், அதனால் இந்த ஃப்ரை பண்ணி வச்ச மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து கரைஞ்சும் போகாது இந்த மீன். இப்போ நல்லா வந்து கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகிற மாதிரி வச்சுட்டு புளித்தண்ணி ஒரு கோழி குண்டு அளவு புளியை கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தேங்காய் பால் பிடிக்கும்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் இல்லை தேங்காய் பிடிக்காதவங்க விட்டுருங்க. இந்த குழம்பு இந்த மெத்தடில் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா திக்காக இருக்கும், நல்லா ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த குழம்பை நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். நன்றி.